இந்திய கிரிக்கெட் அணி வீரர் ஹர்திக் பாண்டியா நடிகை நட்டாஷா ஸ்டான்கோவிக் தம்பதியினர் விவாகரத்தை அறிவித்துள்ளனர். ஹர்திக் பாண்டியா தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் நான்கு ஆண்டுகள் இணைந்து வாழ்ந்த நிலையில் தற்போது தானும் நட்டாஷாவும் பரஸ்பரம் பிரிந்து செல்ல முடிவு செய்துள்ளதாக கூறியுள்ளார். தங்கள் இருவருக்கும் இதுதான் நல்லது என்று நம்புவதாகவும் பரஸ்பர மரியாதை தோழமையுடன் மகிழ்ச்சியை அனுபவித்த தாங்கள் எடுத்த கடினமான முடிவு இது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மகன் அகஸ்தியா தங்கள் இருவரின் வாழ்க்கையிலும் தொடர்ந்து இருப்பார் என்றும் குறிப்பிட்டுள்ள ஹர்திக் பாண்டியா அவருக்கான மகிழ்ச்சிக்காக தங்களால் முடிந்த அனைத்தையும் அவருக்கு வழங்குவதை உறுதி செய்வோம் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். நடிகை நட்டாஷா இந்திய அணி வீரர் ஹர்திக் பாண்டியா தம்பதியின் திருமணம் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு மே முப்பத்தி ஓராம் தேதி நடைபெற்றது. கடந்த மே மாதம் முதல் ஹர்திக் பாண்டியா நட்டாஷா தம்பதி விவாகரத்து செய்ததாக தகவல் வெளியாகி வந்த நிலையில் தற்போது இருவரும் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.